ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காய் அவிச்சு பாப்பாவுக்கு காய் மட்டும் ஊட்டலான்னு அவிச்சு வச்சுருக்கேன். இல்லை கேரட்டு, முள்ளங்கி, அப்புறம் பீன்ஸு எல்லாம் இருக்குது. அப்புறம் சவ் சவ் இருக்குது. கையில் வாங்குறா பாருங்க. அச்சோ அச்சோ, அவ எடுத்துக்குவா. என்ன அது பாருங்க, பார்க்குற பாருங்க. அச்சோ, சாடு சாடு, சாப்பிடு. ஆ சாப்பிட்டுக்கோ. ஆ ஆ வச்சுக்கோ. ஆ வை. சிரிக்கிறா பாருங்க. ஆ வை. ஆ ஆ ஆ ஆ ஆ அச்சு. இங்கே நான் சொல்கிறதுக்கு அவ ரேட் பண்ணிகிட்ருக்கா. ஆ போட்டுக்கோ. ஆ எனக்கு வேணாம், நீ சாப்பிடு. பாப்பா தான் சாப்பிடணும், பாப்பாவுக்கு சத்து கிடைக்கும் கொஞ்சம். ஆமாம், சாப்பிடு பட்டே. சாப்பிடு. ம் இன்னைக்கு மொத மொத பாப்பாவுக்கு காயை வச்சு ஊட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். காயை தனியாக எடுத்து காயாட்டும் ஊட்டுறேன். இந்த மாதிரி டெய்லியும் பண்ணால் நல்லா தான் இருக்கும். ம் ம் தாரேன் தாரேன், அம்மா தாரேன். பாப்பா கீழே உழுது பாப்பா. இந்தா கரெக்டாக பிடி. ஆ சார் சார். ஆ போட்டுக்கோ. ஆ எனக்கு வேணாம், நான் ஆ கேட்கல, ஒன்றைய போட சொன்னேன். ஆ போட்டுக்கோ, சாடு. ம் சரி, அவங்களுக்கு கொடுக்குறியா? ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்கறாளாமா? எல்லாரும் நீ தான் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க, சாப்பிடு. வருஷே வருஷமா சாப்பிடு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதான் பாப்பாவுக்கு இன்னைக்கு கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்லிடு, பாய் சொல்லு, பாய். வருஷே ஆ அச்சா, குட் மார்னிங், குட் மார்னிங் சொல்லு, குட் மார்னிங், குட் மார்னிங் சொல்லுவல்ல, இப்படி பண்ணுவல்ல, பண்ணி காமிச்சிரு எல்லாருக்கும், எல்லாருக்கிட்டையும் சொல்லிடு. ஆ அப்படி சொல்லு, தான் இப்படி ஆச்சு. ஏய் பார்த்தீங்களா, என் பொண்ணு சொல்லிட்டா குட் மார்னிங். சரி பாய் சொல்லிடு, பாய் சொல்லிடு. கவனிக்கிறா பாருங்க நம்ம பாப்பா. பாய். ஆ பாய். உம்மா உம்மா. கை எடுத்துடணும், அப்படி வச்சுட்டு இப்படி எடுத்துடணும். ஆ அப்படி பண்ணணும். ஆ அச்சு எல்லாருக்கும் உமா கொடுத்துட்டா உங்கள் பொண்ணு. பாய் சொல்லிடு, மறுபடியும் பாய் சொல்லிடு வருஷே. ம் ம் சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆ பாய். <laughs>